தவெக தலைவர் விஜய் வந்து முதல் சுற்றுப்பயணம் திருச்சியில ஸ்டார்ட் பண்ணாரு. பெரிய ஒரு கூட்டம், மக்கள் கூட்டம். அந்த கூட்டம் ஓட்டாக மாறுமா?
அதெல்லாம் வந்து வேற வாகனத்தில் அழைத்து வரப்பட்ட விஜய்க்குரிய ஆதரவாக ரசிகர் கொஞ்சம் பேர் இருந்தாலும் எல்லாம் அப்படி தான் உளறிட்டு இருக்கிறாங்க. அங்கே உள்ள எல்லா அரசியல்வாதிகளுமே அந்த அந்த போலீஸ் அராஜகங்கள், மற்ற பொய் வழக்குகள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சினிமா துறையெல்லாம் கையில் வச்சு மிரட்டுறது, இப்படி ஒவ்வொரு துறையிலையும் சீமானு போட்ட மாதிரி சீமானுக்கு விழுந்த ஓட்டெல்லாம் சீமானுடைய ஓட்டே கிடையாது. அவர் பயங்கரமாக விஜயை தாக்குற காரணமே அவருக்கு தான் ஆப்பு, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் ஆப்பு எழுதியே கொடுக்கட்டும், அவனா செய்யட்டும். இந்த செய்தி கரெக்டாக தானே பார்ப்பாங்க. அவர் என்னென்ன கேள்விகளை எடுத்து வைக்கிறார். சில கேள்விகள் வந்து பைத்தியக்காரத்தனம் கேள்வி கேட்பார்.
Matru Kural நேர்கள் அனைவருக்கும் இன்றைய சிறப்பு விருந்தினராக தேசிய தௌஹீத் கூட்டமைப்பின் மாநில தலைவர் சகோதரர் பிஜே அவர்கள் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். தவெக தலைவர் விஜய் வந்து முதல் சுற்றுப்பயணம் திருச்சியில் ஸ்டார்ட் பண்ணார். பெரிய ஒரு கூட்டம், மக்கள் கூட்டம். அந்த கூட்டம் ஓட்டாக மாறுமா அப்படிங்கக்கூடிய ஒரு பேச்சும் போய்கிட்டு இருக்கு. சமீபத்தில் வக்குபு ச திருத்த சட்டத்துக்கு கூட அவர் வழக்கெல்லாம் போட்டார். முஸ்லீம்களுடைய வாக்குகளையும் வென்றெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஃபார்முலாவில் அவருடைய அரசியல் போய்கிட்டு இருக்கு. திருச்சி அரியலூரில் கூடின கூட்டம் அதே போல் அது ஓட்டாக மாறுமா? அவருக்கு பின்பாக சிறுபான்மை சமூகத்தினுடைய ஓட்டுகள்லாம் இருக்கா?
அதாவது இவர் துவங்குற நேரத்தில் வந்து இது வண்டி இழுக்காதுன்னு தான் எல்லாரும் கருதுனாங்க.
ம்.
அப்படி தான் நம்ம கூட அந்த கருத்தில் இருந்தோம். ஆனால் இப்போ வந்து பார்க்குற நிலையில் வந்து அவருக்கு வரக்கூடிய கூட்டங்கள் வந்து இப்போ திமுக கூட ஒரு கூட்டம் போட்டாங்க ஆமாம், அதெல்லாம் வந்து வேற வாகனத்தில் அழைத்து வரப்பட்ட கூட்டம்னு எல்லாருக்கும் தெரிகிறது.
கரூரில். ம் ம்.
அவங்க தான் அழைத்து வருவதுன்னா வாகனம் ஏற்பாடு பண்ணி அவங்களுக்கு அந்த ஒரு நாளைக்கு இவ்வளோ காசுன்னு கொடுத்து அப்படி தான் கூட்டம் முடிகிற நிலையில் தான் எல்லா கட்சியும் இருக்கிறாங்க. ஆனால் திருச்சியில் திருச்சி மாவட்டம் பூரா போனார்ல, அதில் வந்ததெல்லாம் வந்து தன்னார்வமாக தான் வர்றாங்க.
ம் ம்.
ஒரு அதுதான் ஒரு இயக்கம். நம்ம வந்து இவங்க இந்த விஜயை கிண்டல் பண்ணி கிண்டல் பண்ணி அவன் எதிரி பலமாக வந்துக்கிட்டு இருக்கிறான், ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி இவங்க என்ன செய்கிறாங்க, முகநூலில் பேசி இவங்க பலவீனப்பட்டு போகிறாங்க.
ம். ம்.
அதை ஒரு அவன் ஒரு வளர்ந்துக்கிட்டு இருக்காங்கிற ஒத்துக்கணும் முதல்ல.
ம்.
அது வந்து நம்ம நினைக்கிறபடி இல்லை. அதை வந்து ஏன்னு கேட்டால் விஜய்க்குரிய ஆதரவாக ரசிகர் கொஞ்சம் பேர் இருந்தாலும் ஒரு வெற்றிடம் இருக்குது.
ம். ம்.
அதாவது திமுக மக்கள் ஆதரிக்கிறது வந்து அதுதான் கரெக்டுன்னு சொல்லிலாம் ஆதரிக்கலை, எதிர்த்தாப்புல வேற ஒன்று இல்லை.
ம். ம்.
அதை விளங்கணும். திமுக முதல் விளங்க விஷயம் என்னன்னு கேட்டால், இப்போ அதிமுக வந்து பிஜேபி சேராமல் இருந்துச்சுன்னு வைங்க, அப்போ முஸ்லீம்களுக்கு ரெண்டு சாய்ஸ் இருக்கும்.
ம். ம்.
இதுக்கும் போகலாம் நாங்கள் அதுக்கும் போகலான்னு இருப்பாங்க. இப்போ அவன் பிஜேபியில் சேர்ந்து அந்த ஒரு சாய்ஸ் அவன் அழிச்சிக்கிட்டான்.
ம்.
அதனால தான் திமுகவுக்கு ஒரு சார்பு மாதிரி சில முடிவுகளை எடுக்க வேண்டி வருதே தவிர திமுகவின் மீது முழு திருப்தியெல்லாம் கிடையாது.
ம்.
அவங்களுடைய அந்த ஆட்சி முறைகளில் கடந்த காலத்தில் உள்ள அந்த குறைபாடுகளை முழுசாகலாம் திருத்தி கொண்டதாக சொல்ல முடியலை. அந்த அந்த போலீஸ் அராஜகங்கள், மற்ற பொய் வழக்குகள் இதெல்லாம் பார்த்திங்கன்னா அதே மாதிரி அந்த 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 சினிமா துறையெல்லாம் கையில் வச்சு மிரட்டுறது, இப்படி ஒவ்வொரு துறையிலையும் அதெல்லாம் வந்து அந்த அவங்கள்ட்ட இருக்கிறதுல மறுக்கவும் இயலாது.
ம்.
அதையெல்லாம் தாண்டி என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால், இவன் அந்த பிஜேபி வந்துடக்கூடாது, இவன் தானே இருக்கிறான் அப்படிங்கிற அடிப்படையில் தான் திமுகவுடைய ஆதரவுன்னு திமுககாரங்க முதல் வழங்கணும்.
ம். ம்.
திமுக வழங்கணும். நமக்கு வந்து ஒரு எம்ஜிஆருக்கு இருந்த மாதிரி அப்படியான ஒரு ஆதரவு நமக்கு கிடையாது.
ம்.
நமக்கு இருக்கிற ஆதரவெல்லாம் வந்து வேறு வழி இல்லைங்கிறதுக்கான ஆதரவு, அது எதிரி எதிரி இல்லைங்கிறதுனால.
ம்.
இதை விளங்கிட்டாங்கன்னா அவங்க கவனிப்பாங்க.
ம்.
இப்போ அந்த வெற்றிடமாக இருக்கும்போது என்ன செய்கிறான்டா, இந்த திமுகவின் மீது அதிருப்தி கொள்ளக்கூடியவன் விஜய் வராத நேரத்தில் அவன் வந்து இப்போ அதிமுக ஓட்டு போட மாட்டான்.
ம்.
விஜய் களத்தில் இல்லைன்னு வைங்க, அவன் அதிமுக போட முடியாது. எவ்வளோ அதிருப்தி இருந்தாலும் திமுக இல்லாட்டி புறக்கணிச்சிருவான், இல்லை நோ நோட்டோக்கு போட்டு போயிடுவான்.
ம்.
திமுகவுக்கு போட மாட்டான்.
ம்.
திமுக மேலே அதிருப்தி உள்ளவனுக்கு வந்து வேறு சாய்ஸே இல்லாமல் இருக்கும்போது திமுக வந்துடும்.
ம்.
இப்போ விஜய் வரும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டால், நம்ம என்னதான் பி டீமு சி டீம்னு சொல்லி கொண்டாலும் சரி, நேரடியாக ஒருத்தன் பிஜேபியோட கூட்டணி வச்சுக்கிட்டு இருக்கும்போது அதோட ஒப்பிட்டு பார்ப்பாங்க.
ம்.
இவன் நேரடியாக கூட்டணி இல்லை, கண்டிக்கவும் செய்யறான். முழுசாக இல்லாட்டாலும் ஒரு கண்டித்து பேசுகிறான். அப்படி இருக்கும்போது என்ன செய்வாங்கன்னு கேட்டால், இது ஒரு திமுகவுடைய அதிருப்தி ஓட்டுகள் கண்டிப்பாக அவருக்கு தான் கிடைக்கும்.
ம்.
அந்த அதிருப்தியை அவங்க குறைக்கிற மாதிரி தங்களுடைய நடவடிக்கையை மாற்றினா தான் அது போகாது.
ம்.
விஜய்க்குன்னு உள்ள ஓட்டு, அது ரசிகர்கள் ஓட்டு தனியாக இருக்குது, அது ஓட்டாகலாம் பெரும்பாலும் ஆகாது. அது ஓட்டு இல்லாத வந்து நிறைய பேர் இருப்பான், அதெல்லாம் ஓகே தான். ஆனால் அதை கடந்துருச்சு இப்போ. அதாவது அவன் ரசிகர்களை தாண்டி இந்த திமுக வேணாம் அண்ணா திமுக வேணாங்கிற மாதிரி இருக்கக்கூடிய மக்கள் வந்து அவனுக்கு போட்டால் தான் என்ன அப்படி இந்த வெற்றிடமும் அது சீமானு போட்ட மாதிரி, சீமானுக்கு உளுந்த ஓட்டெல்லாம் சீமானுடைய ஓட்டே கிடையாது.
ம். ம்.
அவர் தனக்குரிய செல்வாக்கு எனக்கு எட்டு இருக்குது பத்து இருக்குன்னு சொல்லிட்டு தெரிஞ்சார்.
ம்.
அது சீமானுக்கு போட்டதில்லை, ரெண்டு பேரும் வேணாங்கிற ஓட்டுது.
போட்டு
திமுக வேணாம் அண்ணா திமுக வேணாம் இருக்கிற அவன் தானே இருக்கிறான், அதுக்கு தான் அந்த சீமானுக்கு அன்னைக்கு போட்டாங்க.
ம்.
இப்போ அந்த இடத்தையும் சேர்த்து இவர் பிடிப்பார் சீமானுக்கு போட்ட ஓட்டுகள். அதனால சீமான் கட்டுமையாக பயங்கரமாக விஜயை தாக்குற காரணமே அவருக்கு தான் ஆப்பு, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் ஆப்பு.
ம். ம்.
அவருக்கு ரெண்டு பெர்சன்ட் கூட வராது இந்த இந்த தேர்தலில். அப்போ அந்த அளவுக்கு அவருடைய ஓட்டுகள் அங்கே சேர்த்துரும். அதே மாதிரி திமுகவுடைய பிடிக்காத ஓட்டு வந்து யாருக்கும் போடாமல் இருக்காமல் விஜய்க்கு போடக்கூடிய ஒரு நிலைமை வரும்.
ம்.
அவன் யாருக்கும் போடாமல் இருந்தால் கூட திமுகவுக்கு லாபமாக போயிடும். இப்போ திமுக வந்து அதிருப்தியை வந்து அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
ம்.
அணுகுமுறையில் அந்த அந்த இது ஆட்சியில் வந்து உட்கார்ந்தவொன்னே ஒரு தன்மை வரும்ல, அந்த அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இப்போ சின்ன உதாரணம் சொல்வதாக இருந்தால், இந்த இந்த ஏர்போர்ட் மூர்த்தி சம்பவம் இருக்குல்ல, மூர்த்தி யார் நல்லவர் நமக்கு தெரியாது.
ம். ம்.
அந்த சம்பவத்தை பார்க்கும்போது இவங்க தான் போய் தாக்குறாங்க.
ம்.
என்னத்தை நீங்கள் செஞ்சாலும் சரி, அவரை தாக்குனது யார்? விடுதலை சிறுத்தை தான் தாக்குறாங்க. அது விடுதலை சிறுத்தை சொல்லி கொண்டு அப்போ இவர் த பிந்தி தான் அவர் என்ன செய்கிறாரு, எது எது தாக்கு நடத்துகிறாரு.
ம்.
அப்போ கேஸ் எப்படி போடணும், அதுக்கும் போடணும் எதுக்கு போடணும்ல. இவங்க அப்படி போடலை. பார்க்குறவங்களுக்கு தெரியுது, இவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க நம்ம கூட்டணி கட்சி செய்கிறோம்னு சொல்லி. வெகுஜனத்தின் பார்வையில் இது வந்து ஒரு அப்பட்டமாக அத்துமீறுறாங்க. இது அவர் மேலே ஆயிரம் குற்றச்சாட்டு இருந்தாலும் சரி, இந்த சம்பவம் வீடியோ வந்துருச்சு, எல்லா மூடியாலும் பார்த்துட்டாங்க. அது வந்து அஞ்சு பேர் சேர்ந்து ஒருத்தனை வந்து அடி அடிக்கிறாங்கிறது நல்லா தெரியுது. அப்படி இருக்கிற நேரத்தில் அவங்க மேலே எந்த கேஸும் அவர் போடல. யார் பக்கம் நீ ஏன் எதுக்கு பண்ணாங்க அதுக்கு நான் வரல. இதான ஃபஸ்ட்டு, பிறகு விசாரணையில் அதெல்லாம் வரும். அப்போ இதெல்லாம் பார்க்கல என்ன செய்கிறாங்கன்னா, இவங்க ஒரு போலீஸ் அராஜகம் பண்ணுறாங்க.
ம்.
ஆட்சியில் வைத்துக்கொண்டு போலீஸ் அராஜகம் திமுகவில் இருக்குங்கிறது எப்பவும் ஒரு பேர் இருக்குல்ல, அது வந்து அதிகரிச்சுக்கிட்டு வருது. அந்த போலீஸை வந்து போலீஸை வச்சுக்கிட்டு சில காரியங்கள் செய்யக்கூடாது.
ம்.
சட்டத்தின் ஆட்சி தான் நடத்தணும். சட்டத்தின் ஆட்சி இல்லாமல் போலீஸ் ஆட்சின்னு பண்ணாங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக அது அவங்களுக்கு பின்னாடி. இது ஒரு சம்பவத்தை உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். எனக்கே வந்து என்ன செய்யணும், இது ஒரு அநியாயமாக தெரியுது.
ம்.
எனக்கே பார்க்குதுன்னு இப்படி அநியாயமாக இருக்குது. இப்போ அப்பட்டமாக இவர் செய்கிறாங்களே, அவங்களையும் போய் கைது பண்ணி அவங்களையும் இது பண்ணால் கூட பரவாயில்லைங்களாம். இவரை போய் அந்த அடி வாங்கினவரை போய் கைது பண்ணுறாங்க, அதுக்கு குண்டாசெல்லாம் போடுறாங்கங்கும்போது பார்க்கும்போது எல்லாருக்கும் என்ன செய்கிறது தெரியுது. இது வந்து ஒரு ஒரு பழி வாங்க பார்க்குறாங்க, சிலரை வந்து தப்பிக்க வைக்கிற அப்படின்னு பார்க்கும்பொழுது என்ன ஆகுதுன்னு கேட்டால், இவங்க மீது அதிருப்தி, அந்த இன்னும் திருந்தலை, அந்த அதிருப்தி இருக்கும்ல, அந்த அதிருப்தியில் வந்து இங்கே மாற்றம்லாம் வரலைங்கிற எண்ணம் தான் நீங்கள் வந்துக்கிட்டு இருக்குது.
ம்.
அவங்க தங்களை மாற்றி கொள்ளலைன்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த இவங்க அதிருப்தியோடலாம் விஜய் தான் எடுப்பார். நம்ம நினைக்கிற மாதிரிலாம் இருக்காது. அவர் அவர் தன்னார்வத்தில் மக்கள்லாம் வர்றாங்க. அது போக அவர் இப்போ அவரோட பேச்சையெல்லாம் வந்து உட்காந்துக்கிட்டு முகநூலில் ஆட்கள் இருக்கிறாங்கிற வச்சுக்கிட்டு என்ன செய்கிறாங்கன்னா, அவர் ஒழுங்காக ப்ரிப்பேர் பண்ணி பேசலை அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஸ்டாலினுக்குன்னு சொல்லலாம். அவர் பேசும்போது பெரிய தத்துவமான பேச்சாக இருக்குதா? எல்லாம் அப்படி தான் உளறிட்டு இருக்கிறாங்க. அங்கே உள்ள எல்லா அரசியல்வாதிகளுமே எல்லா அரசியலும் உளர்ற மாதிரி தான் அவரும் உளர்றாரு. அவரை மட்டும் கார்னர் பண்ணி என்ன பேச தெரியவில்லை, என்ன பாயிண்ட் பேசினாரு, என்ன செஞ்சிட்டாருன்னு கேட்குறாங்க. அதையும் ஸ்டாலின் பேசுனாலையும் கேட்கலாம். எல்லாமே அப்படி தான் இருக்குது. அறிவார்ந்த பேச்செல்லாம் கலைஞர் காலத்தில் அது இருந்துச்சு, அது மாதிரிலாம் இப்போ இல்லை.
ம்.
அதனால வந்துக்கிட்டு இப்போ அவர் சில பாமரத்தனமாக சில கேள்விகளை கேட்குறாரு திருச்சியில். நீங்கள் வாக்குறுதி கொடுத்தீங்களே அதெல்லாம் என்னென்னு நிறைவேற்றுறீங்களா? நிறைவேற்றாத வாக்குறுதியாக லிஸ்ட் எடுக்கிறார். மக்களை எப்படி ரீச் ஆகுங்கிறது அழகாக அந்த யார் எழுதி கொடுத்தான்னு நீங்கள் என்னத்தை சொன்னாலும் சரி, எழுதியே கொடுக்கட்டும், அவனா செய்யட்டும். இந்த செய்தி கரெக்டாக தானே பார்ப்பாங்க. எழுதி கொடுத்து பேசட்டுமே, எழுதி கொடுத்து கரெக்டாக பேசணும் உங்களுக்கு என்ன?
ம்.
அப்போ அந்த எழுதி கொடுத்து பேசுனால என்ன வருதுன்னு கேட்டால், நீங்கள் வந்து மின்சாரத்தை வந்து மாதம் மாதம் வந்து நீங்கள் கணக்கு எடுக்குன்னு சொன்னீங்களே, எடுத்தீங்களான்னு கேட்குறாரு.
இது அனைவரையும் பாதிக்கிற விஷயமா இல்லையா? அந்த அந்த கேள்வி நீங்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கட்டணம் அநியாயத்துக்கு பண்ணுறாங்க.
ம்.
ரெண்டு மாதத்துக்கு சேர்த்து எடுத்தாங்கன்னு சொன்னால் யூனிட் அதிகமாயிரும். கரண்ட் பில்லு வந்து நம்ம பல ஆயிரங்களை கூட கட்டுறோம். அதனால் மாதம் மாதம் எடுத்தாங்கன்னா பல ஆயிரம் மிச்சமாகும். அப்போ அன்றாடம் ஒவ்வொரு குடும்பத்தையும் இது பாதிக்கும். அதாவது சின்ன ஏழையில இருந்து ரொம்ப ரொம்ப ஏழை இருப்பான், அவனை பாதிக்காது. ரெண்டு மாதத்துக்கு எடுத்தாலும் நூறு யூனிட் தான் வந்து அவனுக்கு என்ன இருக்குது, அவன் ரொம்ப கம்மியாக இருப்பான். அந்த மாதிரி இல்லாத கழிச்சிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மின்சாரம் என்பது வந்து மிகப்பெரிய அநியாயம். இது ஒரு இத்தனை யூனிட்டுக்குன்னு நீங்கள் ரேட்டை அதிகப்படுத்துறீங்க, அதை ரெண்டு மாதம் ஒருக்கா தான் கணக்கெடுப்பாங்கும் போது யூனிட் கூடி போயிடுது.
ம்.
அப்போ யூனிட்டு கூடும்போது என்ன ஆகும்னு கேட்டால், இப்போ ஐநூறு யூனிட்டுக்கு ஒரு ஒரு கா ஐநூறு யூனிட் வரைக்கும் ஒரு பத்து ரூபான்னு வைங்க. ஐநூற்றி ஒன்று ஆனால் இருபது ரூபான்னு சொன்னீங்கன்னா ரெண்டு மாதம் சேர்த்து வரும்போது எனக்கு ஐநூற்றி ஒன்று தன்னால் வந்துடும்.
ம்.
அப்போ இது டபுள் மடங்கு நான் கட்ட வேண்டி வருது.
டபுள் மடங்கு.
அப்போ இதை வந்து தேர்தல் வாக்குறுதியில் இதை பிரச்சாரத்திலலாம் சொன்னீங்கல்ல, செஞ்சியலான்னு கேட்குறாரு. இவங்க உட்காந்துட்டு எழுதி வச்ச பேப்பர் வச்சு படிக்க பேப்பரை வச்சு படிக்கட்டுமையா அப்படி சொன்னதுனால அது மக்கள்கிட்ட ரீச் ஆகாமல் இருக்குமா? இவங்க என்ன செய்கிறாங்க, பேப்பரை வச்சு படிக்கிறாரு, பேப்பரை பக்கத்தை மாற்றி படிச்சுட்டாருங்கிறாங்க. அப்படியே இருக்குது. அதெல்லாம் இதெல்லாம் வந்துக்கிட்டு ஒரு சமாளிக்க நமக்குனால சமாளிச்சுக்கிறது.
ம்.
இந்த இது வேல்யூபிளான கேள்வியா இல்லையா? அவர் கேள்வின்னு பா நிறைவேற்றாத வாக்குறுதின்னு பட்டியல் போட்டார்லங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே இவன் கே சரியாக தானே கேட்குறாங்க மாதிரி தெரியுதா இல்லையா?
ம்.
அப்போ வந்து அந்த பாயிண்ட்டுகள் எடுத்து கேட்கும் பொழுது இவங்க என்ன செய்யணும், அதை திருத்த முயற்சி பண்ணணும். ஆமாம், இந்த கரண்ட் விஷயத்தில் நம்ம உடனே நிறைவேற்றிடுவோம், இது பெரிய அனைத்து மக்களையும் பாதிக்கிற விஷயம்னு அப்படி திருத்தி கொள்றதுக்கு பதிலாக இருக்கிறவங்க என்ன செய்கிறாங்க, அவர் ஒன்றுமே பேசலை, உருப்படி கண்டுக்கிற தேவையில்லை, அதை அலட்சிய அப்படி அலட்சியப்படுத்துவீங்க.
ம்.
நீங்கள் செஞ்ச செய்ய தவறுன்னு ஒரு விஷயத்தை அவர் சுட்டி காட்டுறாரு, அதை அலட்சியம் அவருக்கெல்லாம் பதில் சொல்ல தேவையில்லைன்னா அவருக்கு பதில் சொல்லாட்டி மக்கள் உங்களுக்கு பதில் சொல்லிடுவாங்களே. அதனால் விஜயுடைய இது வந்து கண்டிப்பாக திமுகவுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும்.
ம்.
அவர் அவர் கேட்குற அந்த குறைஞ்சபட்சம் திமுகவுடைய கடமை என்னன்னு கேட்டால், அவர் என்னென்ன கேள்விகளை எடுத்து வைக்கிறார். சில கேள்விகள் வந்து பைத்தியக்காரத்தனம் கேள்வி கேட்பார், அது மக்கள்கிட்ட போய் சேராது.
ம்.
எந்த கேள்விகள் மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகுமோ, அந்த கல்வி உதவி நிறைய விஷயங்கள் அவர் சொல்கிறார் அந்த லிஸ்ட் கேள்வியில்.
ம்.
அந்த கேள்விகளில் எந்த கேள்விகள் வந்து மக்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துமோ அதை இவங்க சரி பண்ணலைன்னு சொன்னால் அந்த கரண்ட்டுக்காகவே ஒரு தனிசமாக மாற்றி எங்கள் ஓட்டு போடுவோம்.
ம்.
கரண்ட் அநியாயம் பண்ணுறாங்க, இது நம்ம வாக்குறுதி கொடுத்து ஏமாற்றி விட்டாங்க, ஏன்னா அதிமுக அரசில் தான் இதை கொண்டு வந்தாங்கன்னு சொல்லிட்டு தான் இதை வந்து நாங்கள் நீக்கி கொண்டாங்க. அப்போ நீங்கள் ஆட்சி முடிய போகுது, நாலு வருஷம் முடிய போகுது, இன்னமும் அந்த கோரிக்கை நிறைவேற்றலை. அப்போ நிறைவேற்றலைங்கும்போது என்ன ஆகுதுன்னா, எங்களை சுரண்டத்தை நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் மக்கள் நினைப்பாங்க.
ம்.
அதனால் வந்து கொஞ்சம் திருத்தலைன்னு சொன்னால் பாதிக்கும் கண்டிப்பாக.